ஆனா vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம்.
நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் தான் நமக்கு வந்து அரசியலுக்கு வர முடியும். அந்த எண்ணத்துல இப்போ அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே அவர் வந்து நடிகராக இருக்கும்போதே அவர் நல்லது தான் செஞ்சுட்டு இருந்தாரு.
இனிமேல் தானே தெரியும். இப்போதான் நேற்று தானே அறிவிச்சிருக்கிறாரு பேரெல்லாம். செயல்பாடு எல்லாம் எதிர்பார்க்கறத அவர் நிறைவேற்றணும்.
இப்போ அவரோட ஸ்டாண்டு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
காலானப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வரலன்னு ஒதுக்கினார். விஜய்லாம் ரஜினிக்கு ஒரு 10% கூட கிடையாது.
அவங்க அவங்க இருக்கும்போது வந்தாச்சுன்னா அவருக்கு தலையெடுத்து நிமிந்து வர முடியாது. அவங்க இல்லை, ஆள் இல்லாததுனால அவர் கொஞ்சம் இதாக வருவார்.
இது வந்து நிஜ வாழ்க்கை. இந்த நிஜ வாழ்க்கையில் ரொம்ப வந்து இதில் நல்லதும் வரும், கெட்டதும் வரும், எல்லாத்தையும் அவர் பார்க்கணும். அதுக்காக அதை ஆறாம நல்லா வாசனை பண்ணி செஞ்சாருன்னா அவரை மக்களை வரவேற்பாங்க.
நீங்க அவருக்கு வாக்களிப்பீங்களா?
கண்டிப்பாக அவர் நல்லதை செஞ்சால் வாய்ப்பு, நல்லதை செஞ்சால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடு.
vijay அவர்கள் வந்து தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம சொல்ல முடியாது. இப்போ தானே வந்திருக்காரு, அது இப்போ எப்படி உடனே சொல்ல முடியாது.
ஷுவரா சொல்றேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஆட்சி நம்மளுது தான் கண்டிப்பா. தளபதி மட்டும்தான், தளபதினா தளபதி vijay மட்டும்தான்.
நம்மளும் வரலாம் போலக்குதுன்னு அவங்க சும்மா இருந்தாலும் இருக்கிறவங்க வர வச்சிடுறாங்கல்ல. அப்போ வந்துட்டு யாரும் வாங்க வாங்கன்னு யாருமே கூப்பிடல. இப்போ நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும், நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, அதனால வராங்க.
அரசியலுக்கு வராரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ அரசியலுக்கு வந்து யார் வேணா வரலாம், ஆனா நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் தான் நமக்கு வந்து அரசியலுக்கு வர முடியும். அந்த எண்ணத்துல இப்போ அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே அவர் வந்து நடிகராக இருக்கும்போதே அவர் நல்லது தான் செஞ்சுட்டு இருந்தாரு. அதனால அவர் வந்து நடிகராக இருக்கும்போது அவர் செய்யறாருல, அது வந்து அவருக்கு சப்போர்ட் கிடையாது அவருக்கு.
ஆனா vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம். அரசியல் வரலாம், வர்றதை பற்றி ஒன்றும் இல்லை. அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ வர்றதை வந்து மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்க, மக்கள் எப்படி பார்க்குறாங்க, மக்கள் எப்படி நம்புறாங்கன்றது தான் அதில் ஒரு கேள்விக்குறி.
யார் ஒன்றாலும் வரலாம். இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் வந்து இளைஞர்களை தப்பான வழிகள் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இவர் நல்லபடியாக நான் சமுதாயத்துக்கு எதனா செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லபடியாக வரலாம் சார்.
சினிமால இருந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எம்ஜிஆர் சினிமாவை தவிர வெளி இது கிடையாது. அப்போ எம்ஜிஆருக்கு போட்டுட்டாங்க. இப்போல்லாம் ரஜினியே 96ல் வந்திருந்தா ஜெயிச்சிருக்க முடியும். இப்போ போன தடவை வந்திருந்தாலும் அவருக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தா அவருக்கு நீங்க வாக்களிப்பீங்களா?
கண்டிப்பாக போட மாட்டாங்க.
எதனால?
அப்புறம் இப்போ தானே வந்திருக்காரு.
இனிமேல் தானே தெரியும். இப்போதான் நேற்று தானே அறிவிச்சிருக்கிறாரு பேரெல்லாம். செயல்பாடு எல்லாம் எதிர்பார்க்கறத அவர் நிறைவேற்றணும். ஏன்னா எல்லாருமே அவர் எதிர்பார்க்குறாங்க நல்லா செய்வாருன்ட்டு.
அதை அவர் மக்கள் மனசை திருப்பி அதுக்காக என்ன செய்யணுமோ அவர் நல்லது செய்யணும்.
மாவட்ட தலைவர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அவரோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செய்யணும், அவ்வளோதான். அவரை வாழ வச்சது இந்த தமிழக மக்கள் தான். நடிகராக இருக்கும் போதும் அவரை வாழ்த்து விட்டதும் நம்ம தமிழக மக்கள் தான். அதனால அவர் மக்களுக்கு செய்யணும் என்ற ஒரு எண்ணத்தோட வந்திருக்காரு.
எல்லாம் சினிமா மாதிரியே போகக்கூடாது. இது வந்து நிஜ வாழ்க்கை. இந்த நிஜ வாழ்க்கையில் ரொம்ப வந்து இதில் நல்லதும் வரும் கெட்டதும் வரும், எல்லாத்தையும் அவர் பார்க்கணும். அதுக்காக அதை ஆறாம நல்லா வாசனை பண்ணி செஞ்சாருன்னா அவரை மக்களை வரவேற்பாங்க.
மழை இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. நிறைய சர்ச்சுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பள்ளிகள் கட்டி கொடுக்கறதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
vijay அவருடைய செயல்பாடுகள் அதான் சொல்லல, செயல்பாடுகள் கொஞ்சம் ஓரளவுக்கு அவர் இதே மாதிரி போயிட்டு இருந்தால் செயல்பாடு நல்லாயிருக்கும்.
வர்ற தேர்தலில் vijay அவர்கள் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் மக்கள் கையில் தான் இருக்குது.
ஆளானப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வரலன்று ஒதுக்கினார். விஜய்லாம் ரஜினிக்கு ஒரு 10% கூட கிடையாது, வேஸ்ட்டு தான். நல்லா நடிப்பில் வராரு, அவர் வாழ்க்கையை ஃபைல் பண்ணிக்கிறார்.
அப்போல்லாம் நல்லது நடந்தது, அம்மா இருக்கும்போதும் நல்லது நடந்தது, எப்ப விஜயகாந்த் இருக்கும்போது நல்லது நடந்தது. இப்ப இந்த கடந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாரு, எந்த டைம்ல நம்ம வரலாம், எந்த டைம்ல வந்தா நம்மளால செய்ய முடியும், நல்லதுதானே நடந்துட்டு இருக்குனாரு. இந்த லாஸ்ட் ஆட்சி, இந்த லாஸ்டா ஆளுங்கட்சி வந்து ஒழுங்கா செய்யல. அதனால இந்த டைம்ல நம்ம வந்தா நல்லா இருக்கும். கரெக்டா 2026க்கு ஏம் பண்ணி அவர் 2024ல கால் எடுத்து வச்சிருக்காரு. கண்டிப்பா ஷுவரா சொல்றேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஆட்சி நம்மளுது தான் கண்டிப்பா. தளபதி மட்டும்தான், தளபதினா தளபதி vijay மட்டும்தான். 2026 அவர் தான் சிஎம். இதை நான் இப்ப எழுதி வைக்கிறேன். ஆனா கண்டிப்பா இப்ப ஆளுங்கட்சி இருக்கிறது கண்டிப்பா 2020ல வராது.
அந்த வெற்றிடம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களுடைய இடத்த இன்னும் யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்றது நிறைய பேருடைய எண்ணம். இப்போது கமல் வந்ததும் சரி, இப்போ ரஜினி வரான்னு சொன்னார், அவர் வந்துட்டு போனதும் சரி, அது ஒரு அரசியல் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குன்றதை அவங்க மக்கள் கருதுறாங்கன்றதை விட அவங்களுக்கு தெரியுது. இப்போ நிறையவுமா அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் அரசியல் வராங்க, நிறைய பேர் வர்றதுமே சரி.
இதை தான் பண்ணணும், எதுவும் செய்யணும். அதே சாராய கடை ஒழிக்கணுன்றாங்க, அதெல்லாம் வந்து இவர் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்து பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சாருன்னா அது போதும், தானாகவே ஒரு செல்வாக்கு வளரும்.
இது எல்லாம் நிறைய போச்சு இல்லை, அவங்க சும்மா இருந்தாலும் இருக்கிறவங்க வாங்க வாங்கன்றாங்க. அதனாலே நம்மளும் வரலாம் போலக்குதுன்னு அவங்க சும்மா இருந்தாலும் இருக்கிறவங்க வர வச்சிடுறாங்கல்ல. அப்போ வந்துட்டு யாரும் வாங்க வாங்கன்னு யாருமே கூப்பிடல. இப்போ நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. அதனால வராங்க எல்லாம். நம்மளும் வந்தால் நல்லது செய்யலான்ட்டு எல்லாரும் வராங்க. ஆனால் மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான். நாங்கள் யார் வந்தாலும் எதிர்ப்பு யாரும் தெரிவிக்கல. வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாம் மக்களுக்கு செய்யுங்க.
போதும் இல்ல விஜயகாந்த் இருக்கும் போதோ இல்லை இப்போ அவர்கள் எல்லாம் மறைஞ்சதுக்கு அப்புறம்
இல்லை, அப்போ வந்து அவரோட மெச்சூரிட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்கார். படங்கள்லாம் வாய்ப்பு வேற மாதிரி வந்திருக்காரு. இப்போ அவரோட ஸ்டாண்டு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
vijay முதல்வர் வந்துருவாங்க அடுத்த முதல்வரா?
கண்டிப்பா முதல்வர் அவர் தான் ப்ரோ. இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க சோசியல் மீடியாவை பாருங்க, நீங்க எவ்வளவு பேர் நீங்க இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க, கண்டிப்பா இருக்கும். இதுவே நீங்க ஆளுங்கட்சி எடுத்தா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நான் சாதாரண ஜனங்களை எடுத்து பாருங்க, எங்க எங்க நல்லது நடக்குது என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும்.
vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தா நீங்க அவருக்கு வாக்களிப்பீங்களா?
ப்ரோ, எங்க ஏரியால இருக்கிற முக்கால்வாசி ஓட்டு அவருக்கு தான் வரும் கண்டிப்பா.
சுத்தமாக இப்போ நச்சுன்னு தான் இருந்திருப்பார். இப்போ யாரும் இல்லைன்ட்டு வராங்க. திமுக பலமாக இருக்குது, ஏடிஎம்க பலமாக இருக்குது, இபிஎஸும் ஓரளவுக்கு வந்துட்டார் இல்லை, அதெல்லாம் கஷ்டம்தான். இப்போ ஒரு 10 வருஷம் அரசியல் பண்ணால் 2036இல் ஏதாவது வாய்ப்பு உண்டு. அது வரலாம் இருக்கணும், அது வரலாம் இருப்பாருன்னு பார்க்கலாங்க.
ஓகே, vijay அவர்கள் அரசியலுக்கு இப்போ வந்தா தேர்தலில் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
10% ஓட்டு பிரிக்கலாம்.
vijay அவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
அதாங்க, அவரு இப்போ எல்லாருமே விஜயகாந்த்லேருந்து எல்லாருமே வந்துட்டு நின்னாங்கன்னா அப்போ அவங்க ஜெயிக்கலாம். அவங்க நிற்கிற அந்த வேட்பாளர் வந்து மக்களுக்கு அறிமுகம் இருக்கணும்ல. இப்போ இந்த லோக்கலில் நிற்கிறாங்கன்னா இப்போ எங்களுக்கு தெரிஞ்சவர் நிற்கிறாருன்னா நாங்கள் அவருக்கு தான் போடுவோம்.
ஓகே, வரவேற்கத்தக்கது தான், வரட்டும். யார் ஒன்றா வரட்டும், யார் ஒன்றாலும் போகட்டும். பட் வரவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களுக்காக என்ன பண்ணுறாங்கன்றது தான் அங்கே ஃபஸ்ட்டு.